திருச்சிற்றம்பலம். அருள்மிகு திருஆடானைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி எண்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருஆடானை, திருமுறை இரண்டு நூற்றி பனிரெண்டாவது திருப்பதிகம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. ரொம்ப பழமையான கோவில். நம்ம காளையார் கோவிலிலிருந்து திருஆடானை வந்து அப்படியே திருப்புணவாயில், அறந்தாங்கி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி அப்படி வந்துடலாம். தேவகோட்டையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர். அந்த மாதிரி ஒரு பெரிய பதி. மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. அதாவது கோவில் பெரிய கோவில். சுவாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குட்டியாக இருப்பார். அதிகபட்சம் பார்த்தோம்னா ஒரு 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 பத்து இன்ச்சு இருப்பாருங்க, அவ்வளோதான். காசியில் இருக்க பெருமான் இருக்காரு, அவ்வளோதான் இருப்பார். பெரிய பாக்கியம் என்னென்னா, அடியவனும் நண்பர் கல்யாண சுந்தரையாவும் காலையில் ரொம்ப ஒரு ஆறே காலுக்கெல்லாம் அந்த கோயில் போயிருக்கோம். காலையில் போனோம். அப்போ பள்ளியறை பூஜைக்கு அந்த பல்லக்கை தூக்கிறதுக்குரிய வாய்ப்பு கிடச்சிது. எங்கள் இருவரும் சேர்ந்து பல்லக்கு தூக்கி திருப்பள்ளி எழுச்சி செய்தாங்க. ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாக இருந்தது. அது மாதிரி ஒரு அற்புத கோவிலுக்கு பன்னிரெண்டு பேர் உடைய கோவில் இந்த கோவில். ரொம்ப பழமையான தலம். ஆடு ஆனை வழிபட்டதுனாலே ஆடானை. ஆடு கூட வழிபடுதே, நம்ம அப்பனை நம்ம வழிபடணுமே. ரெண்டாவது இந்த பதிகத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மலர்களை கொண்டு வழிபாடு ஒவ்வொரு பாட்டிலையும் ஐயா சொல்லியிருக்கார். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா, போதினால் புனைந்தேத்துவார் தோடுலா மலர் தூவி கைதோழ என்ன அப்படியே ஒவ்வொரு பாட்டிலையும் தன்னுடைய இதை முத்திரையை பதிக்கிறார். கையால் தொழுதேத்த வல்லார் கைகால் குப்பித்தொழி கனி மாமலர் கொண்டு, நல்ல மனம் மிகுந்த மலர். இது மாதிரி ஒவ்வொரு பாடல்லையும் இந்த மலர்களையால் தொடுத்து வழிபாடு பண்ணுறதுடைய உயர்வை ஐயா சொல்கிறாங்க. மலர் கொடுக்க கொடுக்க வாழ்க்கை மலரும். பூ கொண்டு அர்ச்சிப்பதால் பூசணை ஆயிற்று. பூசணைனாலே பூ இல்லாத செய்ய முடியாது. ஏன்னா பூசணை, பூவை இறைவனிடத்திலே வைத்தல். அதான் இந்த பதிகத்தில் ஒரு அருமைப்பாடு. திருச்சிற்றம்பலம். மாதோர் கூறுகந்து உமையோர் கூரனாகி ஏறு அது ஏறிய ஆதியான். அவனுக்கு வந்து தொன்மை இப்போ இப்போதான் அப்போதானே சொன்ன ஆதியும் அந்தம் இல்லாதவர். எல்லாருக்கும் ஆதியாக, நம்முடைய தொடக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். நம்முடைய அந்த முடிவுக்கும் அவர் தான் காரணம். அது எப்படிப்பட்ட ஆதியான் உரை ஆடானை, நல்ல இடமம் மேலே ஏறி வரக்கூடிய பெருமான், அவர் எப்போதும் இருந்து அருளக்கூடியது இந்த ஆடானை. போதினால் புனைந்தேத்துவார் தமை. போதுனா மலர், மலர்களால் கெட்டி நல்ல இண்டையாகவும் மாலையாகவும் தொடுத்து ஏற்றி வழிபடக்கூடியவருக்கு வாதியா வினை மாயுமே.
வரவே வராது, வந்தாலும் நிற்காது, மாய்ஞ்சி போயிடும். வாடல் வெண்தலை கையேந்தி, நல்லா வற்றி போன மண்டையோட கையில் ஏற்றிக்கிட்டு நின்று ஆடலான், அப்படியே அருள் செய்கிறாரா ஆடி. உரை ஆடானை, எப்போதும் பெருமான் இருக்கக்கூடிய ஆடானை தோடுலா மலர் தூவி கைதொழ, தோடுனா பூ இதழ்களால் பூக்களால் வந்து வழிபடக்கூடிய தூவி கைதொழ வீடும் உங்கள் வினைகளே, உங்களுடைய வினையெல்லாம் போய்விடும், வீடும் நீங்கிரும், தீவினை நீங்கும். மங்கை கூறினன் உமையோர் பாகன் மான் மறி உடை அம் கையான், கையில் வந்து மான் குட்டி வச்சிருப்பார், மான் மறி. அது அந்த நம்முடைய மனம்ங்கிற அந்த ஆன அகந்தை இருக்கு இல்லையா, துண்ணுது. அந்த இந்த அம்மானுடைய பெம்மான் பெருமானுடைய மானு நம்முடைய அகங்காரம்ங்கிற அந்த ஆணவத்தை துள்ளக்கூடியதில் நீக்கி சிவத்தை காட்டக்கூடிய மானது. அதுதான் அப்பா சுவாமி வந்து மான் வைத்திருக்கார். உரை ஆடானை தம் கையால் தொழுதியத்த வல்லார், கைகளால் தொழுங்க, நல்லா வழிபாடு பண்ணுங்க பூக்கை கொண்டு. மங்கு நோய் பிணி நோ மாயுமே, அந்த கெடுதல் செய்யக்கூடிய நோயும் பிணியும் நீங்கிடும். நோயின்னா உடலுக்கு வரும், பிணிங்கிறது உயிருக்கு வரும். உயிருக்கு வர பிணி வந்து பிறவிங்கிறது பெரும்பிணி. உடலுக்கு வர்றதுக்கு யாரும் விளக்கமே தேவையில்லை, அது எல்லாருக்கும் அது நிறைய இருக்குது. அதனால் நாலாவது பாடல். சுண்ண நீரணி மார்பில், நல்ல திருநீர் பூசுகிற மார்பிலே தோல் புனை, மார்பில தோல் வைத்திருக்கிறது மானுடைய துளி தோல். அந்த அருகாவன திருடி அமைச்ச அந்த மாய மான் எல்லாம் எடுத்து சாமி அபயம் கொடுக்குறார். அண்ணலான் உரை தலைவன் உரையக்கூடிய ஆடானை வண்ண மாமலர் தூவி கைதொழ எண்ணுவார் இடர் எகுமே. பெருமான் நல்லா நினைத்து தியானம் செய்யணும். மலர்களெல்லாம் விதவிதமான நல்லா தங்க அரளி, நல்ல அந்த செவ்வரளி, வெள்ளை அரளி, அப்படியே சண்பகமு, இந்த மாதிரி வண்ண வண்ண மலர்கள், நந்தியாவட்டை, இந்த மாதிரிலாம் வச்சு பூசை பண்ணணுமே. நீலோத்பலம், நீலோத்பலம் ரொம்ப விலை கம்மி. நீங்கள் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு கன்று கொடுக்குறாங்க நீலோத்பலம். அது தினமும் பூ கொடுக்குது. அது இரவு தான் மலருது, காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நீலோத்பலம். அது ரொம்ப எளிமையாக எல்லாம் அது ஒன்று வச்சுட்டிங்கன்னா போதும், நிறையா பூ கிடைக்கும். கொய் மணி மலர் கொன்றை சூடிய, நல்லா கொய்ந்த பூங்கொத்துக்களை அணிந்திருக்கக்கூடிய கொன்றை, அந்த மலரை சூடுறாரா. ஐயன் மேவிய ஆடானை, ஐயன் ஐயனா இறைவன், அவர் அருளக்கூடிய ஆடானையிலே கையணி மலரால் வணங்கிட, நல்லா அழகாக கையெடுத்து மலர் எடுத்து அழகான ம வணங்கிட வெய்ய வினை வீடுமே, ரொம்ப தீர்க்க முடியாத வல்வினை கூட தீர்ந்துடும், கொடுமையான வினையும் நீங்கிடும்.
வான் இளம் மதி மல்கு வார் சடை, வானில் இருக்கக்கூடிய மதியை நிலவை வைத்திருக்கக்கூடிய திருச்சடை, ஒளி பொருந்திய சடை. ஆண் அஞ்சு ஆடலான், ஆண் இரண்டு சுழின்னு போட்டால் பசுவை குறிக்கும். அந்த ஆணுடைய ஐந்து பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர், இதை எடுத்து பூசை பண்ணலாம். அப்படிப்பட்ட ஆனைந்தாடுதல், அப்படிப்பட்ட பெருமான் ஆடானை. தேன் அணி மலர் சேர்த்த முன் செய்த ஊனம் உள்ள ஒளியுமே. நல்ல தேன் நிறைந்த மலர்களோடு சேர்ந்து அப்பாவுக்கு பூஜை பண்ணா முன் செய்த தொல்வினை, பழைய வினை, அந்த சஞ்சிதம் அது எல்லாமே நீங்கி போயிரும்பா உனக்கு. துலங்கு வெண்மழு ஏந்தி, நல்ல ஒளி பொருந்திய அந்த ம மழு இருக்கக்கூடிய மழு, அந்த பரசு ஆயுதம் ஏந்தி சூழ்ச்சடை அலங்கலான் உரை ஆட. அலங்கல்னா கொன்றை மாலை, அலங்கல்னா மாலை, நல்ல சடையில் வச்சிருக்கனால அது கொன்றை மாலை சூடி இருக்கக்கூடிய பெருமான் உரையக்கூடியது ஆடானை. நலம் கொள் மாமலர் தூவி, நல்ல மலர்கள், அது நலம் கொள் மலராக இருக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாற்றம் வந்து வீச்சம் அடிக்கக்கூடிய, துர்நாற்றம் அடிக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் இறைவனுக்கு வைக்கக்கூடாது. அதுதான் இந்த சாமந்தியில் வந்து ஒரு இரண்டு சாமந்தி சொல்லுவாங்க. ஒன்று துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க, கேந்தி கேந்தின்னுவாங்க. அது நம்ம சுவாமிக்கு வைக்கவே கூடாது. அது வந்து ஒரே நாற்று அடிக்கும். அதனால் ஏன் அப்படின்னா நம்மளால் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் முகக்க முடியாது இல்லையா? அப்போ நாம் எது ரொம்ப பிடிக்குதோ அதானே சுவாமிக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. நலம் கொள்மா மலர் தூவி, நல்ல மனமிக்க மலர் தூவி நாள்தோறும் ஏதோ ஒரு நாள் நம்ம பூ வச்சுட்டு அதோட பிரதோஷத்துக்கு தான் எட்டி பார்க்குறது. இன்றைக்கி சனி பிரதோஷம் கூட்டம்லாம் நிறையா இருக்கும் கோவில்லாம். மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. ஆனால் அப்படி இல்லை, எப்போது மலர்களால் இறைவனுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் நல்ல வளம் கொள்வார். அப்படியே பெருமானை வலம் வந்தால் வினை மாயுமே, தீவினை நீங்கும். வெந்த நீரு அணிமார்பில் தோல் புனை அந்தம் இல்லவன் ஆடானை. அந்தமே இல்லாத, ஆதி அந்தம் இல்லாதவர் அவருக்கே அது. நமக்கு தான் எல்லாமே ஆதியும் அந்தமும் அவன் ஆக்குறது. ஆனால் அவருக்குன்னா இல்லை. திருநீர் பூசின மார்பிலே மான் தோல் பூசி கந்த மாமலர் தூவி கைதொழும் சிந்தையார். நல்ல வாசனை மிகுந்த மலர்களை பெருமானுக்கிட்டே வைத்து வழிபடக்கூடிய சிந்தையுடையவர்களே வினை தேயுமே, தீவினை நீங்கிரும். மறைவாளானோடு, மறைவாளாரோடுனா அந்த வேதங்களை எல்லாம் சொல்லி பூசை பண்ணுறவங்க, ஓதுதல், அதான் பூசுரர்னு சொல்லுவாங்க. அவங்க அந்தனர். வானவர் தொழுது அறையும் தன் புனல் ஆடானை, நல்ல குளிர்ந்த நீர்நிலைகள் மிக்க, அப்படியே ஒளி பொருந்தி நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஆடானை உறையும் ஈசனை, இங்கே தங்கியிருக்கக்கூடிய எங்கும் நிறைந்த பெருமானை ஏத்த வழிபட தீவினை பறையும், தீவினை நீங்கிறோம், நல்வினை பற்றுமே. தீவினை முதல்ல சுவாமி என்ன பண்ணுவார்னா அவரை கும்பிட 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 தீவினை எல்லாத்தையும் முதல்ல அகற்றுவார், அதுக்கப்புறம் தான் நல்வினை கூட்டுவார். இவர் என்ன ஏன் அப்படி பண்ணுறாரு? மற்றவங்களுக்கெல்லாம் நல் பலன்களை முன் கொடுத்துருவார். என்ன காரணம் இப்படி பண்ணுறாருன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு அழுக்கு சாக்கடை இருக்குது, அது வழியாக குழாயில் போட்டிருக்கு. இப்போ அது வழி தான் உங்களுக்கு நல்ல தண்ணியாக அனுப்பணும்னா என்ன பண்ணணும்? சாக்கடையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தானே நல்ல தண்ணி அனுப்புவோம். அது போல தான் முதல்ல கெடுதல் எல்லாம் சாமி நீக்கிட்டா அப்புறம் நல்லது சேரும்போது நல்லதை எப்படி பயன்படுத்தணுங்கிற நாலேஜ், அறிவு நமக்கு வந்துடும். அப்போ அது சிவபுண்ணியத்தை மேலும் கூட்டி கொடுக்கும். நல்ல வழியில் செலவு செய்வோம். அதனால் நல்ல எண்ணங்கள் வரும். அந்த நேரம் நல்ல விதமான பொருளும் அருளும் இன்னும் மேலும்படியாக இருக்கிற போது நல்வினைகளே கூடும். அதுக்காக தான் சுவாமி அப்படி செய்கிறார். அதனால் நினைந்துருகும் அடியாரை நைய வைப்பார், நில்லாமே தீவினைகள் நீங்கச் செய்வார். நீம்பா நைய வைக்கிறியப்பா நீ கும்பிட்டா அப்படின்னா, அப்படி நைய வைக்கிச்சு அதுக்கப்புறம் கொடுத்தாதான்பா அதனுடைய மதிப்பு தெரிஞ்சு அதை ஒழுங்காக பாதுகாத்து நல்வழிக்கு செலவு பண்ணுவேன். புகழும் அப்படிதான், உறவும் அப்படிதான், எல்லாமே ஒரு பெரிய பரிசு. வெறும் பணம் மட்டுமல்ல, நம்ம கூட இருக்க அத்தனை பேருமே நமக்கு பரிசு. அதை நம்ம வீணாக்கிடக்கூடாது. அப்போ நம்ம மேலும் நல்ல ஒரு வாழ்க்கையை ஒழுக்கமாக வாழ்ந்தால் தான் அது மேலும் நமக்கு அது பரிமளிக்கும், நமக்கு இன்னும் அது பெருமை சேர்க்கும். அதுதான் ஐயா சொல்கிறாரு, கந்தமா மலர்ச்சி அவர் சொல்கிறாரு. அதுதான் உரையும் ஈசனை ஏத்த தீவினை பறையும் நல்வினை பற்றுமே. ஒன்பதாவது பாடல் நிறைவாயிடுச்சு. பத்தாவது பாடல். மாயனும் யாரு? திருமால். மலரனும் மலரானும்னா பிரம்மனு. கை தொழ ஆய அந்தணன் ஆடானை. இவங்க ரெண்டு பேரும் கும்பிடும்படியாக இருக்கக்கூடிய அந்தணன்னா சிவபெருமான். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் சுவாமி எடுத்து கொடுத்தார் இல்லையா? தில்லைவாழ் அந்தணன் யாருன்னா சிவபெருமான் தான். பல பேர் அது உரையை வேற மாதிரி சொல்கிறாங்க. என் குருநாதர் இப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. தில்லைவாழ் அந்தணர் சிவ தில்லையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அவருக்கு தொண்டு செய்கிற அத்தனை பேருக்கு நானே அடியவராக இருக்கேன்டான்றார். முதல்ல அடியார். ஸோ இப்படி யாராவது சொல்லுவாங்களா? சிவபெருமான் மட்டும்தான் சொன்னார். எடுத்து கொடுத்த முதல் வரியே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். அவருக்கு தொண்டு செய்கிறவங்களுக்கு அவர் தொண்டு செய்வதற்கு ரெடியாக இருக்காரு, அது செய்கிறாரு. அப்பர் பெருமான் அழகா சொல்றார், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்றார். தன் கடன் அடியார் அடியேனை தாங்குதல். அவருக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கு. அது யார் சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் அதை செய்துக்கிட்டே தான் இருக்கார். அதுதான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், தானே அடியேனா இருக்கேன் அப்படின்னு சொல்றார். ஆக அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகிறான். எந்த உயிருக்கும் கெட்டதே செய்யாமல் கருணையே இருக்கிறவர் ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். வேறு எவராலும் தன்னை அறிஞ்சோ அறியாமையும் செய்யலாம். ஆனால் அப்பா ஒருத்தரால் சிவபெருமான் ஒரு ஆள் தான் நன்மையே செய்யக்கூடியவர் ஒருவர்.
ஆடானை தூய மாமலர் தூவி கைதொழ, நல்லா எப்பவுமே மலர்கள் வந்து பறித்த உடனே நல்லா நீரில் அலம்பி தான் அப்பாவுக்கு வைக்கணும். நம்ம நீரில் அலம்புறதுல இன்னொரு இருக்குது நல்லது என்னென்னா, மலர் சீக்கிரம் வாடாது, வச்ச பூ அப்படியே இருக்கும். நல்ல மலரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம தட்டில் வச்சுட்டு நம்ம நல்லா அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டே போனதுக்குள்ளே அந்த ம அந்த நீரெல்லாம் கீழே வடிஞ்சிரும். ஆக மலர் மட்டும் அழகாக புது பொலிவோடு இருக்கும். அதன் தூய மாமலர் தூவி கைதொழ தீய வல்வினை தீருமே. தீய வினைகள் கொடுமையான வினைகள்லாம் தீர்ந்துடும். வீடி நார்மலி வெண்கடத்து நின்று, வீடினார்னா உடம்பு விட்டவங்க, அதாவது இறந்து போன இடத்துல வெப்பமுடைய காடு, அதாவது சுடுகாடு, அங்கே தான் நம்ம அப்பா நின்றுனா அருள் செய்தல், அருள் செய்யும் பொருட்டு நிற்கிறார். ஆடலான் உரை, அப்படியே ஆட்டம் கூத்தன், அவன் அந்த கூத்தன் உறைந்து அருளக்கூடிய இடம் ஆடானை. நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ், இந்த திருவா ஆடானை அப்பனை நினைந்து பார்த்து வழிபட்ட ஞானசம்பந்தன் சொன்ன இந்த செந்தமிழ் பாட நோய் பிணி பாருமே. நோயும் பிணியும் நீங்கிடும். நோய் உடலுக்கு, பிணி உயிருக்கு, இவை இரண்டும் மேலும் அடராது எம்பெருமான் திருவடியில சிறப்பாக வாழ்வார் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நமக்கெல்லாம் ஆசை கூறி நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவா.